tiruvannamalai அடுத்த சீர் அகரத்தில் சந்தியம்மன் கோயில் விழா இன்று நடைபெற்றது. மூதாட்டி ஒருவர் கொதிக்கும் நெய்யிலிருந்து வெறும் கையால் எடுத்த பலகாரங்களை வைத்தும், ஆட்டின் வயிற்றிலிருந்து எடுக்கப்பட்ட 4 குட்டிகளை வைத்தும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. சந்தியம்மாள் என்ற கர்ப்பிணி பெண் தனது அண்ணன் வீட்டில் பலகாரம் தராததால் மனமுடைந்து ஊரில் வாழ வரும் பெண் பலகாரம் செய்தால் நோய்வாய்ப்படுவீர்கள் என சாபம் விட்டு கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். அதிலிருந்து சுற்றுப்புற கிராமங்களில் எண்ணெயில் பலகாரம் சுட மாட்டார்களாம். மீறுகிறவர்கள் நோய்வாய்ப்பட்டதாகவும், பிறந்த பெண் வந்தால் மட்டும்தான் எண்ணெயில் பலகாரம் செய்ய முடியும் என்றும் கிராம மக்கள் கூறுகின்றனர்.